நம்புகிறேன் உம்மை இயேசுவே, உம்மை நம்புகிறேன், நம்புகிறேன் உம்மை இயேசுவே, உம்மை நம்புகிறேன். என் நம்பிக்கையை அதிகமாக்கும், என் நம்பிக்கையை அதிகமாக்கும் நல்லவரே, வல்லவரே, நம்பினோரை காப்பவரே, நம்பினோரை காப்பவர்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஜேசு யார் என்பதை திருமுழுக்கு யோவானின் சாட்சியம் வெளிப்படுத்துகிறது. ஜேசுதான் உலகின் மீட்பர். இவர் வழியாகவே மானிடம் மகிழ்வு பெறுகிறது என்பதை உறுதிபடக் கூறுகிறார் யோவான். ஜேசு இறைவனின் ஒரே திருமகனினும் உண்மைக்கான சான்று இது. இயேசுவின் ஆளுமையில் பல பரிமாணங்கள் வெளிப்படுகின்றன. ஒவ்வொரு சீடரும் இயேசுவை கண்டு அனுபவிக்கும் அனுபவத்தில் இயேசுவின் சில பரிமாணங்கள் அழுத்தம் பெறுகின்றன. இயேசு இறைமகன், மீட்பர், பாவம் போக்கும் பரிகார ஆட்டுக்குட்டி, போதகர், மெஸ்ஸியா, பழைய ஆகமங்களின் நிறைவு, நாசரேத்து தச்சன், இஸ்ராயலின் பேரரசர், இத்தகைய பல பரிமாணங்களில் வெளிப்பட்டாலும் நாம் பின் செல்லும் இயேசுதான் நமக்கு எல்லாம் என்பதுதான் உண்மை. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு தம்மை பின்தொடர்ந்த இரு சீடர்களிடம் என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டனர். தேடுதலுக்கும் தங்குதலுக்கும் உள்ள தொடர்பை பற்றி சிந்திக்க இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இதை நாம் ஆழமாக ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். நாம் இன்று யாரை தேடுகிறோம்? உண்மையாகவே இறைவனை தேடுகிறோமா? இறைவனை தேடுபவர்கள் எங்கு அவரை தேட வேண்டும் என்ற வரையறை இல்லை. இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆனால் அவரை தேடுபவர்கள் எந்த அடிப்படையில் தேட வேண்டும் என்பதை திருமுழுக்கு யோவான் அழகாக அந்த சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். நாமும் இறைவனை தேட அழைக்கப்படுகிறோம். தேடுவதோடு மட்டுமல்லாமல் அவரோடு எங்களுடைய வாழ்வை செலவிடவும், அவரோடு தங்கியிருக்கவும், அவரோடு தங்கியிருந்து அனுபவத்தை பெறவும், அந்த அனுபவத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் இறைவன் என்று எம்மை அழைக்கிறார். அந்த அழைப்புக்கு நாம் தயாராக என்று சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடுகளவு நம்பிக்கையால் கடலுக்கு மலையினை அனுப்பலாம். கடவுளை நம்புவோரை கஷ்டங்கள் அணுகாது. கடுகளவு நம்பிக்கையால் கடலுக்கு மலையினை அனுப்பலாம். கடவுளை நம்புவோரை கஷ்டங்கள் அணுகாது.